என்னை கேட்டால் ஒவ்வொரு சைவ கோவிலிலும் ஒவ்வொரு வைணவ கோவிலிலும் அது சைவ கோவிலா இருந்தா சிவனுக்கு பூஜை நடத்தும் பொழுது அங்கே தேவாரத்திலிருந்து திருவாசகத்திலிருந்து சில பாடல்களை வந்து கட்டாயம் பாடப்படணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அது வைணவ கோவிலா இருந்தா பெருமாளுக்கு பூஜை நடத்தும் பொழுது அங்கே கட்டாயம் 12 ஆழ்வார்களால் பாடப்பட்ட சில பாசுரங்களை வந்து கட்டாயம் பாடப்படணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கும் நிறைய வைணவ கோவில்களிலே பெருமாளுக்கு பூஜை நடத்தும் பொழுது அங்கே பாசுரங்களை வந்து பாடுறாங்க, இல்லை அப்படின்னு சொல்லலை. ஆனால் எல்லா கோவில்களிலும் எல்லா பெருமாள் கோவில்களிலும் இதை கடைபிடிக்கப்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். இது ஏன் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரீசெண்டாக அதாவது நேற்று தான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். Tirupati யில் அந்த தேவஸ்தானம் தரப்பிலிருந்து எப்படி தமிழ் மொழியையும் தமிழர்களையும் புறக்கணிக்கிறாங்க அதற்கு சம்பந்தமான ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பக்தர்கள் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய தமிழ்நாட்டிலிருந்து தான் நிறைய பக்தர்கள் வந்து நாள்தோறும் தினமும் வந்து நிறைய பக்தர்கள் வராங்க. தமிழ்நாட்டிலிருந்து எல்லா பகுதிகளிலிருந்தும் உலக அளவிலே உலகத்தில் இருக்கிற பல பகுதிகளில் இருந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் பக்தர்கள் வந்து வந்துட்டு போற ஒரு திருத்தலம் Tirupati. இன்னும் சொல்லப்போனா Tirupati என்ற அந்த தலம் இருக்கு இல்லையா, அந்த திருத்தலத்தை வந்து 108 வைணவ கோவில்களிலே, அதாவது 108 திவ்ய தேசங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த திவ்ய தேசங்களிலே ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம் Tirupati யும். ஸோ அதே மாதிரி அந்த Tirupati யில தான் நம்மளுடைய ராமானுஜர் அவர்கள் வந்து முழங்காலிலேயே நடந்து போய், அதாவது முழங்காலிலேயே போய் திருமாலை சேவை செஞ்சாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த திருத்தலத்திலே 12 ஆழ்வார்களால பாடப்பட்ட ஒரு திருத்தலம் அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த மாதிரி இவ்வளவு தமிழுக்கும் தமிழ் வரலாற்றுக்கும் தமிழர்களுக்கும் இவ்வளவு தொடர்புடைய ஒரு கோவில், ஏன் தொடர்புடைய கோவில் அப்படின்னு சொல்றதை விட இந்த கோவிலே தமிழ்நாட்டில் தான் இருந்துச்சு, அப்புறமா தான் இது வந்து ஆந்திராக்கு சேர்ந்துச்சு இல்லையா. இன்னும் சொல்லப்போனால் சிலப்பதிகாரம் இந்த சங்க இலக்கியத்துலலாம் படிச்சிங்கன்னா இப்போ இருக்கிற ஆந்திரா Tirupati இது எல்லாமே வந்து தமிழ்நாடு தான். ஒரு காலத்தில் காளஹஸ்தி இந்த பகுதிகள் எல்லாமே வந்து தமிழ்நாடு தான். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவிப்பு பலகை இந்த Tirupati யிலே இந்த நிறைய தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்கள் வந்து நிறைய பேர் வந்து நேர்த்திக்கடன், அதாவது அவங்களுடைய நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக தமிழ்நாட்டிலிருந்து நடைப்பயணமாக வந்து, அதாவது அந்த மஞ்சள் ஆடையை உடுத்தி கொண்டு நடைப்பயணமாக வந்து இந்த தேவஸ்தானத்தில் அதாவது வழிபடணும், பெருமாளை தரிசிக்கணும் அப்படின்னு அவ்வளவு பக்தியுடன் வராங்க. நிறைய பேர் வந்து வராங்க. ஸோ அப்படி வரக்கூடிய தமிழர்களை வந்து இங்கே வந்த உடனே அவர்களுக்கு இருக்கின்ற இந்த அறிவிப்பு பலகை, தர்ம தரிசனத்திற்கு சம்பந்தமான அறிவிப்பு பலகைகள் இருக்கும் இல்லையா, அந்த அறிவிப்பு பலகைகள் பார்க்கும் பொழுது அந்த அறிவிப்பு பலகைகள் எல்லாமே வந்து ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா இந்த மொழிகளில் தான் இருக்கும். இங்கிலீஷ், தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி மொழிகளில் தான் இருக்குமே தவிர தமிழ் மொழியில இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த பலகை என்ன சொல்லுது, அந்த பலகையில என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா அதை சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை அப்படின்னு தான் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்கு இன்றைக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி அப்படியே திருமாலை தரிசிக்கிறதுக்கு நீங்கள் மலை ஏறி போனீங்கன்னா கூட அங்கே அந்த இடத்துல வந்து நீங்கள் தெலுங்குல பேசினா ரொம்ப அதாவது சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா, அதே நீங்கள் தமிழில் பேசினாலே ரொம்ப எரிச்சலாக பேசுவாங்களா, ஒரு மாதிரி கேர்லெஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதை பற்றி இரண்டு பக்தர்கள் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லுது இந்த ஆர்டிக்கல். அப்புறமா இது ஒரு பக்கம் பிரச்சனையா, இன்னொரு பக்கம் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஆந்திராவிலிருந்து ரீசெண்டாக, அதாவது ஆந்திராவிலிருந்து தெலங்கானா அப்படின்ற ஒரு ஸ்டேட் வந்து பிரிந்தது இல்லையா, அந்த தெலங்கானாவிலிருந்து நிறைய பேர் வந்து இங்கே வராங்க தரிசிக்கிறதுக்காக, பெருமாளை தரிசிக்கிறதுக்காக. ஸோ அவங்க வந்து இந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், ஸோ இந்த பெரிய பெரிய ஆட்கள் கிட்ட இருந்து சில கடிதங்கள், அதாவது சிபாரிசு கடிதங்களை கொண்டு வந்தால் அந்த சிபாரிசு கடிதங்களை வந்து இங்கே இருக்கிற தேவஸ்தான அதிகாரிகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த சிபாரிசு கடிதத்தை காட்டினால் போதும் அவங்களுக்கு விஐபி தரிசனம், அதே மாதிரி தங்குறதுக்கு இடம், இதெல்லாமே வந்து சுலபமாக கிடைத்து விடுகிறதா. ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து இதே மாதிரி யாராவது எம்எல்ஏவோ எம்பியோ ஒரு சிபாரிசு கடிதம் அனுப்பிச்சு கொடுத்தா ஒரு தமிழர்கிட்ட, ஸோ அந்த கடிதத்துக்கு இங்கே மரியாதையே இல்லையா, அதை வந்து சீண்டி கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்களா. ஸோ இந்த மாதிரி இது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவஸ்தானம் தரப்பிலிருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Tirupati இலிருந்து, அதாவது இந்த ஆந்திராவிலிருந்து பிரிந்த ஒரு மாநிலம் தான் தெலங்கானா. அதனால நாம் வந்து தெலங்கானாவிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அங்கே இருந்து வரக்கூடிய சிபாரிசு கடிதங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா. இது எப்படி இருக்கு தெரியுமா? இப்படி சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கு ரெஸ்பாண்டாக இந்த ஆர்டிக்கலையே சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அப்படி பார்த்தா உங்களுடைய ஆந்திராவே தமிழ்நாட்டிலிருந்து பிரிந்த ஒரு மாநிலம் தானே. அப்படி இருக்க தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தானே நீங்கள் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லுது, அப்படின்னு சொல்றாங்க இந்த ஆர்டிக்கல்லையே. ஸோ இது ஒரு பிரச்சனையா. இன்னொரு பக்கம் இந்த ஊடகங்கள், இந்த நாளிதழ்கள், இந்த ஊடகங்கள், இந்த இந்த இதன் மூலமாக செய்திகள் கொடுக்கணும். அதாவது தேவஸ்தானம் தரப்பிலிருந்து நிறைய செய்திகள் வந்து கொடுப்பாங்க இல்லையா? அந்த செய்திகள் எல்லாமே வந்து அவங்க தேவஸ்தானம் தரப்பிலிருந்து இந்த ஊடகங்களுக்கு முதல்ல தெலுங்கு, இங்கிலீஷ், ஹிந்தி இந்த மொழிகளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாங்க அவங்க வந்து இன்டர்வியூ எல்லாம் பண்ணுறப்போ. ஆனால் தமிழ் ஊடகங்களுக்கும் தமிழ் நாளிதழ்களுக்கும் இவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டாம் பட்சம், அதாவது ரொம்ப செகண்டரியாக தான் பார்க்குறாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை, கேர்லெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறப்போ எப்படி இருக்குது தெரியுமா? அதாவது தமிழ் மொழியையும் தமிழர்களையும் புறக்கணிக்கிறாங்க. ஆனால் தமிழர்கள் எவ்வளவு பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து நாள்தோறும், அதாவது சவுத் இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டிலிருந்து தான் அதிகமாக வராங்க. நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா படி நான் சொல்கிறேன். அதே மாதிரி அந்த பார்டர், அந்த ஆந்திரா தமிழ்நாடு பார்டர் ஏரியாஸ் இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஆந்திரா மாநில எல்லை பகுதிகளில் இருக்கின்ற தமிழ்நாடு மாவட்டங்கள், அதாவது இந்த செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், ஸோ இந்த பகுதிகளிலிருந்து அதிகமான பக்தர்கள் வந்து Tirupati, அதாவது திருமாலை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் வந்து வராங்க இல்லையா? ஸோ அவ்வளவு ரொம்ப பக்தியுடன் ரொம்பவே அந்த மஞ்சள் ஆடையை உடுத்தி கொண்டு நடைப்பயணமாக வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய பக்தர்களை வந்து இங்கே வந்து பாரபட்சம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி எல்லாம், அதாவது உலகத்திலிருந்து நிறைய, உலகத்திலேயே நிறைய பகுதிகளிலிருந்து இந்த இடத்திற்கு பெருமாளை தரிசிப்பதற்காக நிறைய பேர் வந்து வராங்க. ஸோ அப்படி வரக்கூடிய பக்தர்களை வந்து பாரபட்சமே பார்க்காம எல்லா பக்தர்களையும் ஒரே மாதிரி ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணுமா இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு, அதாவது எல்லாரையுமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவாங்க. இந்த தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே ஏனோ தெரியல எரிச்சல் அடையிறாங்க. அது ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னே தெரியல. இந்தியா முழுக்க நீங்கள் பாருங்கள், அதாவது நீங்கள் எல்லா விஷயங்களுமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தமிழ் மொழி தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே ஏன்னா எரிச்சலாக இருக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னே தெரியல. ஸோ என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இது வந்து ரீசெண்டாக ஆர்டிக்கல் படித்தேன். ஸோ அதை பற்றி என்னுடைய அபிப்பிராயத்தை வந்து நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். அதாவது Tirupati கோவிலுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா அங்கே நீங்கள் நிறைய தமிழ் கல்வெட்டுக்கள், நிறைய தமிழ் கல்வெட்டுக்கள் தான், பெரும்பாலான கல்வெட்டுக்கள் தமிழ் கல்வெட்டுக்களாகத்தான் இருக்கின்றது. இதை வந்து நீங்கள் மறக்காதீங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறைய வரலாறு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா, அதாவது ஒரு காலத்தில் தமிழர்கள் தானே அந்த பகுதிகளெல்லாம் ஆண்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பேசிக்கிட்டே போகலாம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ என்னதான் இருந்தாலும் நீங்கள் அந்த கோவிலுக்கு நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா நிறைய பேர் வந்து தமிழர்கள் வந்து அதை வந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க.
கட்டாயம் கவனியுங்கள். அங்கே நிறைய தமிழ் கல்வெட்டுக்கள் நிறையவே இருக்கின்றது. அங்கே மட்டும் இல்லைங்க, நீங்க திருமலை, அதாவது பெருமாளை தரிசித்த பிறகு மலைக்கு கீழே சமீபத்திலேயே ஒரு அழகான சிவன் கோவில் இருக்கின்றது. அந்த கோவிலுடைய பேர் காளஹஸ்தி என்ற ஒரு அழகான கோவில். இந்த கோவில் வந்து பஞ்சபூத தலங்களிலே ஒரு கோவில். அதாவது பஞ்சபூத தலங்கள் அப்படின்னு சொன்னா, அதாவது பஞ்சபூதங்கள் அப்படின்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இல்லையா? இதுல காற்றை குறிக்கின்ற கோவில் தான் காளஹஸ்தி, ஸ்ரீ காளஹஸ்தி கோவில். ஸோ இந்த கோவிலை வந்து கட்டாயம் நீங்கள் அடுத்த வாட்டி நீங்கள் Tirupati திருமலை தரிசித்த பிறகு கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. இந்த கோவிலுக்கு உள்ளே நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கேயும் நிறைய தமிழ் கல்வெட்டுக்களை வந்து நீங்கள் பார்க்க முடியுது. அதை வந்து நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து அந்த கோவிலுக்கு முதல் முதல்ல நான் போகிற அந்த இடத்துல இருக்கின்ற எனக்கு எப்போவுமே வந்து கோவிலுக்கு போனால், இந்த பழைய காலத்து கோவிலுக்கு போனால் அங்கே இருக்கின்ற தமிழ் கல்வெட்டுக்கள் பார்க்குறப்போ அவ்வளவு ஒரு ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரியான ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ அது வந்து போகிறது கையில் வந்து கையில் டச் பண்ணி அதனுடைய ஃபீலே வேறு மாதிரி இருக்கும் எனக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொன்னால் இது வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ கண்டிப்பாக காளஹஸ்தி கோவிலை வந்து ஒரு முறை நீங்கள் அடுத்த வாட்டி Tirupati க்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். நான் வந்து தமிழ் மொழியை அதாவது முறையாக பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கலைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் உங்ககிட்ட. எனக்கு தமிழ் மொழி மேலே ஆர்வம் இருந்ததால் தமிழ் மொழிக்கு, அதாவது தமிழ் மொழி மேலே எனக்கு இருந்த இன்ட்ரெஸ்டின் காரணமாகத்தான் நான் வந்து நானே சொந்தமாக பயிற்சி எடுத்து லாக்டவுனில் தான் நான் தமிழ் மொழியை வந்து கற்றுக்கிட்டேன். எழுதுறதுக்கும் தெரியும், படிக்கிறதுக்கும் தெரியும், பேசுறதுக்கும் தெரியும். ஆனால் தெரியும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து பேசுகிறப்போ, எழுதுகிறப்போ, படிக்கிறப்போ சில பிழைகள் இருக்கலாம். உச்சரிப்பில் நிறைய பிழைகள் இருக்கலாம். முக்கியமாக அந்த லா, சிறப்பு லா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லா உச்சரிப்பதில் சில பிழைகள் இருக்கலாம். நான் ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக அந்த பிழைகள் இருந்தால் தயவுசெய்து மன்னித்து விடுங்கள் நண்பர்களே. ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி பேசலாம். இந்த சேனல் 2 மொழிகளிலே இயங்கிட்டு இருக்கிற சேனல். ஒன்று கன்னடா, இன்னொன்று தமிழ். எனக்கு 2 மொழிகளுடைய இலக்கியங்களிலும் ஆர்வம் இருக்கிறதுனால எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் ஒரு பக்கம் தமிழ் புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன், இன்னொரு பக்கம் கன்னட புத்தகங்களுமே வந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் தெரிஞ்சுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் எல்லாமே வந்து எல்லா விஷயங்களுமே ஒரு கிரியேட்டிவான கண்டென்ட்டாக மேக் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆப்டிமம் அவுட்புட் அல்லது ஒரு குவாலிட்டியான அவுட்புட் கொடுக்கறதுக்கு நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் இதுவரைக்கும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸையும் தாண்டி இவ்வளவு தூரம் நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு காரணமே நீங்கள் தான் நண்பர்களே. ஏன்னா நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவழித்து நீங்கள் என்னுடைய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருக்கீங்க.
இதே மாதிரி நான் அப்லோட் பண்ணக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து, சப்போர்ட் கொடுத்து, கண்டிப்பாக உங்களுடைய நேரத்தை செலவழித்து நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி பேசலாம். பாசிட்டிவாக இருங்க, கண்டினியூஸ்லி நாலேஜ் கெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைன் சொல்லிடுறேன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். நன்றி, வணக்கம்.